அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். நாம் எல்லாரும் அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமாக கேட்கக்கூடிய துவா என்ன? யா அல்லாஹ், எங்களையும் மறுமையில் வெற்றி பெற்றவர்களாக ஆக்கி சொர்க்கவாசிகளாக ஆக்கி கொடுறா அல்லாஹ் அப்படின்னு தான். நாம் சொர்க்கவாசிகளாக ஆகணும் அப்படின்னா அதுக்கு நாம் இம்மையில் என்ன செய்யணும்? அதிகப்படியான நல்ல அமல்கள் செய்யணும். அப்படின்னா தான் அல்லாஹ் நம்மளை சொர்க்கவாசியாக ஆக்குவான். ஆனால் பெரிய பெரிய அமல்கள் செஞ்சால் மட்டும்தான் நம்மளுடைய மீசான் தராசில் வந்து நன்மைக்கான எடை அதிகமாகி நாம் மறுமையில் வெற்றி பெற்றவர்களாக ஆக முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சின்ன சின்ன அமல்கள் நீங்கள் செஞ்சால் கூட அது மூலமாக அல்லாஹ் உங்களை வெற்றியாளர்களாக அறிவித்து சொர்க்கத்துக்கு அனுப்பி வைப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சின்ன சின்ன அமல்கள்லாம் என்ன இருக்குது அப்படின்றது தான் இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிச்சாங்க, சின்ன அமல்களில் ஒரு விஷயந்தான் தேவையில்லாத பேச்சுக்களை பேசாமல் இருக்குது. நம்மள இருக்க பலரோட பிரச்சனை தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத வார்த்தைகளை தேவையில்லாமல் பேசி மற்றவங்கள நோகடிக்கிறது தான். அப்படி நாம் பண்ணுறதுனால மற்றவங்களோட மனசு நோகிறது மட்டும் இல்லை, நம்மளுடைய நல்ல அமல்களும் குறையுது. அதுக்கு நாம் என்ன செய்யணும்? தேவையில்லாத பேச்சுக்களை பேசாமல் நல்ல வார்த்தைகளை மட்டுமே அதிகமாக பேசணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நல்ல வார்த்தையை பேசுவது தர்மமாகும்னு. நாம் மற்றவங்களுக்கு தர்மம் கொடுக்கறது எவ்வளவுக்கு எவ்வளோ சிறந்ததோ அதே அளவுக்கு நம்ம நம்ம வார்த்தைகளை கண்ணியமாக பயன்படுத்துறது ரொம்ப முக்கியம். அப்படி நாம் பயன்படுத்தினாலே அது தர்மம் கொடுத்ததுக்கு ஈடானது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. அடுத்தபடியான நல்ல அமல் மற்றவங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறது. நம்மக்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இன்ஷா அல்லாஹ் எனக்காக நீங்கள் துவா செய்யுங்கன்னு. ஏன் நான் கூட அதிக அதிகமாக எல்லாருக்கும் சொல்கிற விஷயம், உங்களோட துவாவில் என்னையும் சேர்த்துக்கங்க அப்படின்னு தான். அப்படி உங்ககிட்ட யாராச்சும் சொன்னாங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்கள் துவாவில் அவங்கள சேர்த்துக்கோங்க. மற்றவங்களுக்காக நாம் துவா செய்யும்போது அல்லாஹ் நம்மளுடைய பிரச்சனைகளை லேசாக்கி நம்மளுடைய துவாவை சீக்கிரமாகவே கபூலாக்கி தருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனுக்காக மறைவில் துவா செய்தால் உனக்கும் அவ்வாறே ஏற்படட்டும் என்று வானவர்கள் அவருக்காக வேண்டுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நாம் நம்ம சகோதரருக்காக, நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்காக, நம்ம கிட்ட துவா செய்ய சொன்ன எல்லாருக்காகவும் நாம் துவா செய்யும்போது அல்லாஹ் நம்மளுடைய எல்லா தேவையையும் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பான முறையில் நிறைவேற்றி தருவான். இது ஒரு சின்ன அமல் தான். ஆனால் இந்த அமல் நாம் செய்யும்போது நமக்கு இம்மையிலையும் சந்தோஷம் கிடைக்கும், மறுமையிலையும் சந்தோஷம் கிடைக்கும்.
அடுத்தபடியான அமல், மற்ற முஸ்லீம்களை பார்க்கும்போது ஒரு சின்ன சிரிப்பு சிரிக்கிறது. ஒரு முஸ்லீம் நம்மளை கடந்து போகும்போது நாம் அவங்கள பார்த்து நல்ல எண்ணத்தோட ஒரு சிரிப்பு சிரித்தோம் அப்படின்னா அந்த சிரிப்புக்கு கூட அல்லாஹ் நமக்கு நன்மையை தர்றான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. உன்னுடைய சகோதரனுடைய முகத்தை பார்த்து நீ சிரிப்பது கூட உனக்கு நன்மையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. உங்கள் சகோதரரை பார்த்து நீங்கள் ஒரு சின்ன சிரிப்பு சிரித்தாலே போதும், அதுக்கும் அல்லாஹ் அதிகமான நன்மையை தரான். அடுத்தபடியான அமல் தர்மம் செய்கிறது. நம்மள பலர் தர்மம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதிகமான அளவு பொருள் கொடுக்கணும், அதிகமான அளவு பணம் கொடுக்கணும், அப்படின்னா தான் நம்ம தர்மம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் கண்டிப்பான முறையில் அப்படி கிடையாது. நாம் ஹலாலான முறையில் சம்பாரித்து அந்த சம்பாத்தியத்தில் நாம் ஒரு சின்ன பொருளை மற்றவங்களுக்கு தர்மமாக கொடுத்தா கூட அல்லாஹ் அந்த தர்மத்தை கண்டிப்பான முறையில் ஏற்றுக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய ஒரு விஷயத்தை இப்போ நம்ம பார்ப்போம். எவர் முறையான சம்பாத்தியத்தில் ஒரு பேரிச்சம்பழத்தின் அளவு தர்மம் செய்தாரோ அதை அல்லாஹ் தனது வலக்கரத்தால் ஏற்றுக்கொண்டு பிறகு நீங்கள் உங்களது குதிரை குட்டியை வளர்ப்பது போன்று அதன் நன்மையை மலை போல் உயரும் அளவிற்கு வளர்த்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் ஒரு பேரிச்சம்பழம் அளவுக்கு ஆனால் அல்லாஹ் சொன்ன ஹலாலான முறையில் சம்பாரித்து அதை தர்மமாக கொடுக்கணும் அப்படின்னா மட்டும்தான் அல்லாஹ் நம்மளுடைய தர்மத்தை ஏற்றுக்குவான். அப்படி நாம் ஹலாலான முறையில் சம்பாரித்து ஒரு பேரிச்சம்பழம் அளவுக்காச்சும் அதை தர்மமாக கொடுத்தோம் அப்படின்னா அதை அல்லாஹ் தனது வலது கையால் ஏற்றுக்கிறான். அதுக்கப்புறமா நாம் கொடுத்த அந்த தர்மமானது நாம் எப்படி ஒரு குதிரை குட்டியை வளர்ப்போமோ அதே மாதிரி அல்லாஹ் அந்த பேரிச்சம்பழம் அளவு நாம் கொடுத்த தர்மத்தை மலையளவு பெருசாக ஆக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், இது போதாதா? நாம் சின்னதாக கொடுத்த அந்த பேரிச்சம்பழ அளவு தர்மத்தை அல்லாஹ் மலையளவு பெருசாக்குறான்னா நம்ம ஹலாலான முறையில் சம்பாரித்து ஹலாலான முறையில் சேர்த்து வச்சு தர்மம் கொடுக்கும்போது அது எந்த அளவுக்கு பெருசாக அல்லாஹ் எடுத்துப்பான். இன்ஷா அல்லாஹ் நம்ம சின்னதாகவோ பெருசாவோ கண்டிப்பான முறையில் இனிமேல் தர்மம் கொடுத்தோம் அப்படின்னா அதுவே நம்மளுடைய எல்லா பாவங்களையும் சரி செஞ்சு நமக்கு அதிகமான அமல்களாக நிறையும். இன்ஷா அல்லாஹ் நாமளும் இனிமேல் இந்த மாதிரி சின்ன சின்ன அமல்களை செஞ்சு நம்மளுடைய மீசான் தராசில் நன்மைக்கான எடையை அதிகமாக்கி நாமளும் மறுமையில் வெற்றி பெற்றவர்களாக ஆகி கண்டிப்பான முறையில் சொர்க்கம் செல்வோம் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுப்போம். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. கண்டிப்பான முறையில் அல்லாஹ் வெற்றியை தருவான். இன்ஷா அல்லாஹ் நாமளும் கண்டிப்பான முறையில் வெற்றி பெற்றவர்களாக அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். இன்ஷா அல்லாஹ்.